அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய அருகுணங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் உண்மையான தேசப்பற்று உள்ளவராகவும் எல்லா தரப்பு மக்களிடமும் நீதியாக நடந்து கொள்ளும் அரசராகவும் திகழ்ந்தார்கள். திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் உண்மையான தேசப்பற்று உள்ளவராகவும் எல்லா தரப்பு மக்களிடமும் நீதியாக நடந்து கொள்ளும் அரசராகவும் திகழ்ந்தார்கள். அவர்கள் ஆட்சியில் மக்கள் தத்தமது மத சடங்குகளை நிறைவேற்றிக் கொள்ள முழு சுதந்திரம் பெற்றிருந்தனர். தீரர் திப்பு சுல்தான் இஸ்லாமிய சரியத் அடிப்படையில் வாழ்ந்த புனிதராவார்கள். இரையச்சம், நன்னடத்தை, நாணம் இவர்களின் பண்பாகும். தொழுகையை பேணுதலாக தொழுது வந்தார்கள். தஹஜத் தொழுகையை தவறவிட்டதில்லை. மார்க்க கல்வியில் பெரும் திறன் பெற்றிருந்தார்கள். பாருங்க, மார்க்க கல்வியில் பெரும் திறன் பெற்றிருந்தார்கள். அரசராக இருந்தும் ஏராளமான நூற்களை இயற்றியுள்ளார்கள். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிதாப் எழுதியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் மார்க்க கல்வியுடன் உலக கல்விக்குமான பல்கலைக்கழகம் ஒன்றை ஜாமியுல் உமூர் என்ற பெயரில் நிறுவினார்கள். பள்ளிவாசல்கள் தோறும் மதரசாக்களை தோற்றுவிக்குமாறு கல்வியாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். என்ன கட்டளை பாருங்க, பள்ளிவாசல் தோறும் மதரசாக்களை தோற்றுவிக்குமாறு. மதரசானா மக்தப் மதரசா கிடையாது, ஆலிமுடைய மதரசா பள்ளிதோறும் நடத்தட்டும், அங்க இருக்க ஆலிமே அதை நடத்தட்டும் என்பதாக கட்டளையிட்டு இருக்காங்க. அப்ப அப்படி ஒரு சூழ்நிலை பள்ளிகள்லேயே குழந்தைகள் ஆலிமா உருவாக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம ஏற்படுத்தினாதான் பெரிய கல்வியிலோட ஒரு புரட்சி நம்மளால ஏற்படுத்த முடியும். வெறும் மக்தப் நடத்துகிறோம், இல்லை அதோட நம்ம பிள்ளைங்களை போய் மசாலா சேருங்கன்னு சொல்கிறோம், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. காணல் நீரில் எழுதுன மாதிரி ஆயிரும். மைசூரில் ஜாமியா மஸ்ஜிதை கட்டி முடித்த பின் திறப்பு விழாவின் போது உலமாக்களும் மகான்களும் திரண்டிருந்த கூட்டத்தை நோக்கி, உங்களில் இதுவரை ஃபர்லை கலா இல்லாமல் தொழுதவர் இந்த பள்ளிவாசலில் தொழுகை நடத்தலாம் என அறிவிப்பு செய்தபோது எவரும் முன்வராத நிலையில் தாமே முன்வந்து, இதுவரை அல்லாஹ்வின் அருளால் எனக்கு எந்த நாளும் ஃபர்லு தொழுகை கலா ஆனதில்லை என கூறினார்கள். இப்படிப்பட்ட உன்னதமான மனிதரை நீதியுடன் நடந்த அரசரின் பெருமைகளை மறைத்து இன்று அவதூறு பரப்பப்படுவது மிகவும் வேதனையான விஷயமாகும். பாருங்க, திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஃபத்வாவுடைய கிதாப் எழுதியிருக்காங்க. ஃபத்வா கிதாப், ஃபத்வாய் திப்பு ஏதோ அதில் பேர் வரும், சுல்தானா ஏதோ ஒரு பேர் வரும், உருதுல இருக்க அந்த கித்தாபான. அதே மாதிரி போர் சம்பந்தப்பட்ட கித்தாப் எழுதியிருக்காங்க இமாம் அவங்க. போர் சம்பந்தமா படை என்னென்ன, போர்னு என்ன, அதோடைய தந்திரங்கள் என்ன, இதெல்லாம் எழுதியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். வாய்ப்பு இருந்தால் நம்ம பள்ளியில் வாங்கி வச்சு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். வழியெங்கு மனம் கமழ்தல். அன்னலார் நடந்து சென்ற பாதையில் வேறு ஒருவர் அன்னலாரை தேடிக்கொண்டு சென்றால் அந்த பாதையில் நறுமணம் கமழ்வதை வைத்தே இவ்வழியாக அன்னலார் சென்றிருப்பது உறுதி என நம்புவார்கள். இந்த மனம் அத்தர் போன்றவைகளை உபயோகிக்காமலே இயல்பாகவே அன்னலாரின் புனித மேனியிலிருந்து வெளிப்படுவதாகும் என ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். அதற்கு ஒரு காரணம் என்னன்னா, நப்சாஸ் அவங்கள்ட்ட மலக்குமார்களை வருகை அதிகம். அவங்க பரிசுத்தமானவங்க, அவங்களுடைய மனம் கமலக்கூடியவங்க. நபிசாஸ் அவங்களோட படை சூழ்ந்து எப்பயும் இருந்துகிட்டு இருக்கிறதுனால அது அந்த வெளிச்சம் அந்த வாசம் இருந்துகிட்டே இருக்கு. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கணவர் சொத்தில் மனைவியின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் விட்டு சென்றதிலிருந்து அவர்களுக்கு மனைவி கால் பாகம்தான். உங்களுக்கு பிள்ளை இருந்தால் அப்போது அவர்களுக்கு நீங்கள் விட்டு சென்றதில் 8இல் ஒரு பாகம்தான். இதுவும் நீங்கள் செய்திருக்கும் மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றி பின்னரேதான். விளக்கம்: கணவர் இறந்த பிறகு வாரிசுதாரர் குழந்தை யாரும் இல்லை என்றால் இறந்தவரின் சொத்தில் கால் பாகம் தர வேண்டும், அதாவது 1/4. குழந்தை ஏதும் இருந்தால் 8இல் ஒரு பாகம் தர வேண்டும், 1/8 மனைவிக்கு தர வேண்டும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பயணத்திலிருந்து திரும்பிடும் போது ஓதும் துஆ. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பும் போது இந்த துஆவை ஓதினார்கள். ஆஇபூன தாஇபூன ஆபிதூன லி ரப்பினா ஹாமிதூன. நாம் திரும்பி செல்பவர்கள், பாவமீட்சி பெறுபவர்கள், வணங்குபவர்கள், நமது இறைவனை புகழ்பவர்கள் என்று துஆவை ஓதுவார்கள். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோன்பிற்கான வெகுமதி. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக எவர் ஒரு நாள் நோன்பிருப்பாரோ அவரை நரகத்திலிருந்து 70 வருட தொலைதூர அளவுக்கு அல்லாஹ் தூரமாக்கிடுவான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. உடன்படிக்கையை மீறுவோரின் முடிவு. எவர்கள் அல்லாஹ்விடம் அளித்த வாக்குறுதியை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகிறார்களோ, இன்னும் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டும் என ஏவியதை துண்டித்து விடுகிறார்களோ, இன்னும் பூமியில் விஷமம் செய்கிறார்களோ, அத்தகையோருக்கு அல்லாஹ்வின் சாபமும் மறுமையில் பெரிய கேடும் உண்டாகும் என சூரா ரஅதிலே அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வம் சோதனையே. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் மனிதனை சோதிப்பதற்காக ஏராளமான செல்வங்களை கொடுத்து அவனை கண்ணியப்படுத்தினால் அவன் பெருமையாக எனது இறைவன் என்னை உயர்வாக்கி வைத்தான் என கூறுகிறான். மிதமிஞ்சிய செல்வம் வழங்கப்படுவது சோதனைக்காக என்பதை அவன் உணரவில்லை. செல்வம் பெருக பெருக நாளை இறைவனிடம் கணக்கு வழக்குகளும் மிக கடுமையாக இருக்கும் என்பதனை மனிதன் சிந்தனையில் கொள்வதில்லை என சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் அடியார்களுடைய செல்வத்தின் உள்ள போதையை விளக்குகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நற்குழந்தைகளின் பலன். சொர்க்கத்தில் மனிதனின் படித்தரம் உயர்வடையும் போது இது எனக்கு எப்படி கிடைத்தது என அந்த அடியான் கேட்பான். உனது குழந்தையின் இஸ்திக்ஃபாரினால் பாவ மன்னிப்பு கோருதலால் இந்த பதவி உயர்வு உனக்கு கிடைத்தது என்று அவரிடம் கூறப்படும் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளோ அழகான விஷயம். அப்போ குழந்தைகளை நம்ம தீனின்படி வாழ வச்சு அவங்களுக்கு தீனை கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய அல்லாட்ட நம்முடைய படித்தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். சகல வலிகளும் சிகிச்சை. எல்லா வகையான வலிகளுக்கும் இந்த துவாவை ஓதிட சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹில் கபீர் அவுது பில்லாஹில் அதீமி மின் ஷர்ரி குல்லி ஐர்கின் வ நஆரின் வ மின் ஷர்ரி ஹர்ரின் நார். சுப்ஹானல்லாஹ். இந்த துவா மனப்பாடம் பண்ணிக்குவோம். பாருங்க, இன்னொருத்தர படிக்கிறேன் பாருங்க. எல்லா விதமான வலி ஓதி ஊதி விட்டா அதுவே போதும். வீட்டில் யாருக்கும் வலி இருந்தால் கூட ஓதி ஊதினாலும் போதும். பிஸ்மில்லாஹில் கபீர் அவுது பில்லாஹில் அதீம் மின் ஷர்ரி குல்லி ஐர்கின் நஆரின் வமின் ஷர்ரி ஹர்ரின் நார். பாருங்க, இந்த ஹதீஸ் நபிசாசமுடைய தோழர் இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக திர்மிதி ஷரீஃபிலே 2025வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. 10வது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளில் ஒரு சாரார் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால் அவர்களுக்கிடையில் சமாதானம் செய்து வையுங்கள். பின்னர் அவர்களில் ஒரு சாரார் மற்றவர் மீது அக்கிரமம் செய்தால் அக்கிரமம் செய்வோர் அல்லாஹ்வின் கட்டளையின் பால் திரும்பும் வரையில் அவர்களுடன் போர் செய்யுங்கள். அவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வின் பால் திரும்பிவிட்டால் நியாயமாக அவ்விரு சாராரிடையே சமாதானம் உண்டாக்குங்கள். இதில் நீங்கள் நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளரை நேசிக்கின்றான். சூரா ஹுஜராத். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அவர்களை போன்று ஒரு வீரமான குழந்தைகளாக, மார்க்க கல்வியுடைய குழந்தைகளாக, ஒரு உலக பற்றற்ற குழந்தைகளாக நம்ம குழந்தைகளை வல்லல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.